அனைவருக்கும் வணக்கம். இப்போ கரண்ட் அஃபேர்ஸ்ல நம்ம செகண்ட் கிளாஸ் வந்தது, ஓகேங்களா? இதுல முக்கியமான சமீபத்தில் பேசப்பட்ட நபர்கள் பற்றியும் நூல் விருது எல்லாத்தையும் பார்த்துடலாம். கிட்டத்தட்ட எல்லாரும் படிச்சுட்டு இருப்பீங்க. கரண்ட் அஃபேர்ஸ்க்கு டைம் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணுங்க. மார்ச் ஸ்டார்ட் ஆகிட்டனால கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கலாம், ஓகேவா? நீங்க இப்ப இருந்து சைட் பை சைட் பார்த்தா மட்டும் தான் கரண்ட் அஃபேர்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடியும். தமிழ் எப்படி இருந்தாலும் நீங்கள் படிச்சிருவீங்க. ஜிகே நீங்கள் படிச்சது கரெக்டாக அடிச்சிட முடியும். மேக்ஸிமம் பார்த்துடலாம். கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப புதுசான விஷயம், ஓகேங்களா? ஏன்னா இந்த இந்த செட் ஆஃப் ஆறு மாசத்துல நிறைய கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய நடப்பு இருக்குது. நிறைய இது கொடுத்ததுனால நம்ம நல்லா பார்த்துட்டு போனோம். ஈஸியாக வரும் கரண்ட் அஃபேர்ஸ். ஏன்னா மேஜராக முக்கியமானதை எடுத்துட்டோம், ஈஸியாக இருக்கும். அதனால நம்ம நல்லா பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போ இந்த இதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ தே எழுத்தாளர் தேவி பாரதி, ஓகேவா? எழுத்தாளர் தேவி பாரதி பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. சாகித்ய அகாடமி நூல், ஓகேவா? சாகித்ய அகாடமி விருதுக்காக இந்த நூலை வந்து பரிஞ்சு அவார்டு வாங்கியிருக்கோம். யாருன்னா எழுத்தாளர் தேவி பாரதி, ஓகேவா? அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ராஜசேகரன். அவருடைய இயற்பெயர் தான் ராஜசேகரன், ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான நபர். உங்களுக்கு இது மட்டும் தான் தெரியும் அதிகமா. நீர்வழி படுவும், ஓகேங்களா? நூல் பார்த்தீங்கன்னா நீர்வழி படுவும் அப்படின்ற நூல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி, ஓகேங்களா? தமிழ் மொழிக்கு தமிழ் மொழி கிட்டத்தட்ட இருபத்தி நாலு லாங்குவேஜ்ல கொடுப்பாங்க. தமிழ் மொழியில எந்த நூல் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கிச்சா நீர்வழி படுவோம் அப்படின்னு ஒரு நாவல். இது யாருடையதுன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய தேவி பாரதி, எழுத்தாளர் தேவி பாரதி. அவருடைய இயற்பெயர் தான் ராஜசேகரன். எது வேணா கொஸ்டினா இருக்கலாம், ஓகேவா? நம்ம டைரக்டா எது வந்து சாகித்ய அகாடமி விருதுக்கு அந்த நூல் மட்டும் பார்க்காம அந்த ஆசிரியர் யாரு, அவருடைய இயற்பெயர் என்ன, அவர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர், அவருடைய முதல் நூல் என்ன, அவருடைய சிறந்த படைப்பு என்ன, அப்ப இது எல்லாத்தையும் கொஞ்சம் பார்த்தா மட்டும்தான் நம்ம ஈஸியா இருக்கும். அப்ப இந்த ராஜசேகரன் பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த நபர், ஓகேங்களா? அவருடைய முதல் நாவல் வந்து நிழலின் தனிமை. ரொம்ப ஒரு முக்கியமான நாவல் தான் நிழலின் தனிமை அப்படின்றது. இது கூட கொஸ்டினா இருக்கலாம். இதுதான் நம்மளுடைய தேவி பாரதியுடைய முதல் நாவல், ஓகேவா? முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா இந்த இப்ப இதை வந்து இங்க இதை பார்க்கலாம். நீர்வழி படுவோம், இதுதான் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கு, ஓகேவா? இந்த நூல் எதை பத்தி சொல்லியிருக்கு, இந்த நூல்ல முக்கியமா எதை பத்தி பேசியிருப்பாங்க பாத்தீங்கன்னா இந்த பாருங்க, நாவிதர் சமூக மக்கள், அதாவது எளிய எளிமையான வாழ்க்கை வாழுகின்ற அந்த நாவிதர் சமூக மக்களுடைய அந்த வாழ்வை அழகா காட்டியிருப்பாங்க இந்த நாவல்ல, ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம், தெரிஞ்சு வச்சுக்கணும், புரியுதா உங்களுக்கு? இந்த நூல் தான் விருது வாங்கியிருக்கு. இவங்க தான் அந்த படைப்புக்கான ஆசிரியர். இயற்பெயர் ராஜசேகரன், எழுத்தாளர் தேவி பாரதி. இந்த நூல் நீர்வழிப்படுவோம் அப்படின்ற நூல்ல என்ன அதிகமா முக்கியமா மையக்கருத்தை எதை பேசியிருப்பாங்கன்னா நாவிதர் சமூக வாழ்வு, அந்த நாவிதர் மக்களினுடைய எளிமையான சமூக வாழ்க்கை சொல்லியிருப்பாங்க. இவங்க ஒரு கம்யூனிட்டி. நாவிதர் சொன்னாலே எப்படி சொல்றது, இந்த மருத்துவர் சொல்லுவாங்க, இந்த முடிவெற்ற இது சொல்லுவாங்கல்ல, அந்த அந்த மேஜர் கமிட்டி எல்லாம் சேர்ந்தா நாவிதர் சமூக மக்கள். அவங்களுடைய வாழ்க்கையை அழகா எளிமையா காட்டுறது தான் நம்மளுடைய நீர்வழிப்படுவோம் அப்படின்னு ஒரு நாவல், ஓகேங்களா? இவருடைய முதல் நாவல்னா நிழலின் தனிமை, ஓகேவா? இந்த நீர்வழிப்படுவது அவருடைய மூன்றாவது நாவல். இது வந்து அவருடைய மூன்றாவது நாவல் தான் நீர்வழிப்படுவோம். முதல் நாவல் நிழலின் தனிமை, ஓகேவா? அடுத்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அப்படின்றது என்னன்னா இந்த சாகித்ய அகாடமி அப்படின்றது விருதை வந்து எப்ப நிறுவனாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல தான் நிறுவப்பட்டது இந்த சாகித்ய அகாடமி அப்படின்றது நைன்டீன் பிப்டி ஃபோர், ஓகேவா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சாகித்ய அகாடமி விருது கிட்டத்தட்ட ஏகப்பட்ட நூல் கடைசி இறுதி சுற்று வரைக்கும் வந்திருக்கும். அதுல யார் பிரைஸ்னா நீர்வழிப்படும் நாவல் தான் பிரைஸ். ஓகேவா? அதாவது சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காங்க. இந்த விருது வாங்குறவங்களுக்கு வெள்ளி அந்த பட்டயம் கொடுப்பாங்க, சால்வை, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரொக்கம், ஒரு லட்சம் பணம் கொடுப்பாங்க. கடைசி சுற்று வரைக்கும் வந்த ஒரு முக்கியமான இரண்டு படைப்பு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, பக்தவச்சல பாரதி. ஓகேவா? நம்ம ஸ்கூல் புக்ல படிச்சிருப்போம். அந்த பக்தவச்சல பாரதியினுடைய பண்டை தமிழ் பண்பாடு இந்த ஒரு படைப்பும் இறுதி சுற்றுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி சுப்ரபாரதி மணியன் அவரும் ஸ்கூல் புக்ல இருக்காரு. அவருடைய முக்கியமான படைப்பு அந்நியர்கள் அப்படின்ற ஒரு நாவல், இதுவும் இறுதி சுற்றுக்கு வந்திருக்கு. ஓகேவா? அப்ப இதையும் பார்த்துக்கலாம். அந்நியர்கள் நாவல் யாருதுன்னா சுப்ரபாரதி மணியன். அடுத்து பண்டை தமிழ் பண்பாடு யாருதுன்னா பக்தவச்சல பாரதி. இதுவுமே இந்த ரெண்டுமே முக்கியமான அந்த இதனுடைய கடைசி அந்த செலக்ட் பண்ணுவாங்கல்ல, அந்த இறுதி சுற்று வரைக்கும் வந்து ரெண்டு படைப்புகள் வந்திருக்கு. ஓகேவா? நல்லா பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியமான கண்டிப்பா எக்ஸாம்ல வரக்கூடிய ஒரு கொஸ்டின் தான் இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சாகித்ய அகாடமி விருது எந்த நூல், யார் ஆசிரியர், அந்த நூல்ல என்ன சொல்லியிருக்காங்க, அவர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர், ஓகேவா? எல்லாத்தையும் பார்த்துக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. அடுத்து செகண்ட் ஒன் பார்க்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தமிழ் புதல்வன் திட்டம். ஓகேங்களா? சமீபத்தில் சட்டமன்றத்தில் கொண்டு வந்திருப்பாங்க தமிழ் புதல்வன் திட்டம். என்னன்னா, அதாவது ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை ஸ்கூல்ல வந்து ஆறுல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு, ஓகேங்களா, மா அந்த மாணவர்கள் உயர்கல்வி போறாங்கல்ல, ஸ்கூல் படிப்பு முடிச்சுட்டு மேல உயர்கல்வி போறவங்களுக்கு மாசம், அதாவது ஒவ்வொரு மாசமும் ஆயிரம் ரூபாய், ஒவ்வொரு மாசமே ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதுவும் அந்த அது யாருக்குன்னா ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும்தான் உயர்கல்வி சேர்றதுக்காக மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இது உயர்கல்வியில மாணவர்களுக்கு கொடுக்குறாங்க. அதாவது தமிழ் புதல்வன் திட்டம். ஓகேங்களா? இந்த டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இந்த சட்டமன்றத்தில் தான் வந்து இதை கொஞ்சம் படிச்சு அறிமுகப்படுத்திருப்பாங்க. ஓகேங்களா? இதே மாதிரி தான் புதுமை பெண் திட்டம் ஆல்ரெடி பார்த்துருப்பாங்க. புதுமை பெண் திட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. அது வந்து மாணவிகளுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் கொடுத்திருப்பாங்க. அதாவது இதே மாதிரி தான் அரசு பள்ளியில் படிச்சு முடிச்சுட்டு உயர்கல்வி சேர மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் சொல்லிட்டு ஒதுக்கியிருப்பாங்க. அது புதுமை பெண் திட்டம். இப்போ அதை என்ன விரிவுபடுத்துறாங்கன்னா ஆறால இருந்து பன்னெண்டாம் வரைக்கும் ஸ்கூல்ல படிக்கிறாங்கல்ல, அந்த பள்ளியில் படிக்கிற மாணவிகளுக்கும் கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு விரிவுபடுத்திருக்காங்க. இன்னும் இது பண்ணல. ஆனா இது டைரக்டா பாத்துக்கணும். இப்ப இந்த திட்டம் என்ன, அப்ப இந்த தமிழ் புதல்வன் திட்டம் கொண்டு வந்தா, இப்ப இது கொண்டு வந்தாங்கன்னா என்ன ஆகும்னா அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் எண்ணிக்கை அதிகம்னும் அதிகமாகும், அந்த சதவீதம் அதிகமாயிடும், உயர்கல்வியில சேர்க்கையும் அது அதுவும் அதிகமாகும் கிட்டத்தட்ட. அதனாலதான் கண்டிப்பா கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? இது மாசம் ஆயிரம் ரூபாய், இது மாணவர்களுக்கு மட்டும் தெளிவா பாத்துக்கோங்க. ஓகேங்களா? தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து தேர்ட் ஒன் பார்க்கலாம். மூணாவது ஒன்று பார்த்தீங்கன்னா தாயுமானவர் திட்டம். சமீபத்தில் கொண்டு வரப்பட்ட தமிழக அரசினுடைய தாயுமானவர் திட்டம் ரொம்ப முக்கியமான திட்டம் தான். ஓகேவா? அப்ப இந்த தாயுமானவர் திட்டம் அப்படியே ஒரு சிங்கிள் லைன்ல ஒரு பொதுவான என்ன பார்த்தீங்கன்னா இது ஒரு வறுமை ஒழிப்பு, பாருங்க, வறுமை ஒழிப்பு திட்டம். ஓகேவா? இதுதான் ஒரு முக்கியமானது. இப்ப சிம்பிளா கேட்கலாம், தாயுமானவர் திட்டம் கீழ்கண்ட எதனோட தொடர்புடையதுன்னு கேட்கலாம். ஓகேவா? அது ஒரு வறுமை ஒழிப்பு திட்டம். ஓகேவா? அப்ப வறுமை ஒழிப்பு திட்டம் யாருக்கு, அப்ப இதுல யாரெல்லாம் பயனடைவாங்கன்னு பாத்தீங்கன்னா அது பாருங்க, ஆஹ் சமூக இந்த நம்மளுடைய இந்த சமூகத்தில் இருக்கிற ஆதரவற்றோர்கள். ஓகேவா? எந்த ஒரு விதமா ஆதரவற்றோர் அவங்களுக்கு ஒற்றை பெற்றோர் குடும்பங்கள். ஓகேவா? இந்த சிங்கிள் பேரண்ட் சொல்லுவாங்க, அப்பா இருப்பாங்க இல்ல அம்மா யாரோ ஒருத்தவங்க இருப்பாங்க, அது மாதிரியான குடும்பங்கள். அப்புறம் முதியோர்கள், எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிற முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், சிறப்பு கவனம் உடையவர்கள், இப்படி ஏகப்பட்ட அதாவது சமூகத்துல நலிவடைந்த பிரிவினர்கள். ஓகேவா?
இப்படி இருக்கிற இவங்க எல்லாருக்குமே இவங்களுக்கு கல்வி என்னென்ன தேவை, கல்வி, வேலை வாய்ப்பு, திறன் மேம்பாடு, அவங்களுக்கு வீடு, அவங்களுக்கு என்னென்ன தேவையான அடிப்படை வசதி எல்லாத்தையும் பூர்த்தி செஞ்சு ஒட்டுமொத்தமா வறுமையை அப்படின்ற அந்த வறுமையை மொத்தமா ஒழிக்கணும் அப்படின்ற ஒரு அந்த ஒரு கான்செப்ட் தான் தாயுமானவர் திட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? முதற்கட்டமா ஒரு அஞ்சு லட்சம் பேரை செலக்ட் பண்ணி இது பண்றாங்க. இது எப்படி தேர்வு பண்றாங்க பார்த்தீங்கன்னா, ஆஹ் மக்கள் பிரதிநிதிகள் இருக்காங்கல்ல, இப்ப ஒவ்வொரு பஞ்சாயத்துலயும் பார்த்தீங்கன்னா தலைவர் இருப்பாங்க, செயலர் இருப்பாங்க. அது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு கணக்கு ஒரு கணக்கெடுப்பு எடுத்து முதல் கட்டமா ஒரு அஞ்சு லட்சம் பேரை இது பண்ணலாம்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது தாயுமானவர் ஸ்கீம். இந்த ஸ்கீம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வறுமை ஒழிப்பு திட்டம். இது யார் யாரெல்லாம் இதுல வருவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம தெளிவா பார்த்துக்கிட்டா போதும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? நம்ம அடுத்த ஒன்று பார்க்கலாம். ஃபோர்த் ஒன் பாருங்க. அடுத்து ஃபோர்த் ஒன் பாருங்க, முதல்வனுடைய காலை உணவு திட்டம். முக்கியம், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக, நம்ம இந்தியாவிலேயே முதல் மாநிலம் தமிழ்நாடு என்ன பண்ணுதுன்னா காலை உணவு திட்டத்தை ஸ்கூல்ல, இந்த முதல்வனுடைய காலை உணவு திட்டம். ஓகேங்களா? இது இந்தியாவிலேயே இது ரொம்ப ஒரு முக்கிய சிறப்பு வாய்ந்த திட்டம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவிலேயே எந்த ஒரு மாநிலத்திலும் இந்த காலை உணவு திட்டத்தை வந்து கொண்டு வரல. அப்ப இந்தியாவுடைய முதல் மாநிலமாக தமிழ்நாடு கொண்டு வந்திருக்காங்க முதல்வனுடைய காலை உணவு திட்டம். யாருக்குன்னு பாத்தீங்கன்னா அரசு பள்ளி, அதாவது தொடக்க அதாவது அரசு தொடக்க பள்ளியில் படிக்கிற ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு காலையில உணவு வழங்கப்படுகிறது. ஓகேவா? இந்தியாவுடைய முதல் மாநிலமாக தமிழ்நாடு தான் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப முக்கியமானது. தொடக்கம் பார்த்துக்கோங்க, செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஓகே, தொடக்கம் முக்கியம். அடுத்து புதுமை பெண் திட்டம் ஆல்ரெடி பார்த்திருப்போம். புதுமை பெண் திட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம். ஓகே, இதன் கீழே தான் புதுமை பெண் திட்டம். ஏன்னா இந்த மூவலூர் ராமாமிர்தம் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது கலைஞர் பீரியட்ல கொண்டு வந்திருப்பாங்க. நைன்டீன் எயிட்டி நைன்ல கொண்டு வந்திருப்பாங்க. இது என்னன்னா அந்த கல்வி முடிச்சுட்டு திருமணமாகிற பெண்களுக்கு ரொக்க பணமும் பிளஸ் அது இருபத்தஞ்சு ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் அமௌண்ட். அது எப்படின்னா டென்த்து டுவெல்த்து காலேஜ் அது மாதிரி மூணு கேட்டகரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பணம் கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கொண்டு வந்த ஸ்கீம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயலலிதா அம்மா வந்து விரிதி விரிவுபடுத்தி அதிகமாக கொடுத்திருப்பாங்க. இப்போ இந்த கவர்மெண்ட் வந்து ஸ்டாப் பண்ணிட்டு தான் இந்த இந்த புதுமை பெண் திட்டம் அப்படின்ற பேர்ல மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இது யாருக்கு மாசம் ஆயிரம் ரூபாய்னு பார்த்தீங்கன்னா ஆறுல இருந்து டுவெல்த், ஓகே சிக்ஸ்த் டுவெல்த் வரைக்கும் ஸ்கூல் முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஸ்கூல் படிச்சுட்டு காலேஜ் போறாங்கல்ல, இந்த உயர்கல்விக்கு போற மாணவ மாணவிகளுக்கு, சாரி மாணவிகளுக்கு மட்டும், ஓகேவா, அந்த பெண்களுக்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. மாணவர்களுக்கு தனியா பார்த்து தான் தமிழ் புதல்வன் திட்டம், அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பார்த்தாச்சு. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். தேதி ரொம்ப ரொம்ப முக்கியம். செப்டம்பர் அஞ்சு செப்டம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த தேதி பார்த்துக்கோங்க. சென்னையில நடந்த ஒரு விழாவில் தான் தொடங்கப்பட்டது. இந்த ஸ்கீம் தொடங்கும் போது தான் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து சிறப்பு பங்கேற்பாளராக இருந்திருப்பாரு. அவரது முன்னிலையில தான் முதல்ல ஸ்டாலின் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை இதுதான் அவங்க செயல்படுத்துறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்கீம். இது ரொம்ப முக்கியமான ஸ்கீம் ரெண்டுத்தையும் பார்த்துக்கணும். ஓகேங்களா? அடுத்து சிக்ஸ்த் ஒன், அடுத்து முக்கியமான ஸ்கீம் பார்த்தீங்கன்னா எண்ணும் எழுத்தும் திட்டம் ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே போய் படிச்சிருப்பீங்க. இருந்தாலும் ரொம்ப முக்கியமானது இந்த எண்ணும் எழுத்து திட்டம் பார்த்தீங்கன்னா எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வயசுக்குள்ள மாணவ மாணவிகளுக்கு, ஓகேவா, எட்டு வயசுனா மூன்றாம் வகுப்பு தான் படிச்சிருப்பாங்க. அப்போ அந்த எட்டு வயதுக்குட்பட்ட மாணவ மாணவிகளுக்கு எண்கள் பற்றிய புரிதலும் எழுத்துக்கள் பற்றிய, இதை பாருங்க, அடிப்படை எழுத்தறிவும் மற்றும் எண்ணறிவும் பெறல் வேண்டும். இதுதான் நோக்கமே, முக்கியமான நோக்கமே இதுதான் இந்த ஸ்கீம். ஓகேவா? அப்ப இந்த எட்டு வயசுக்குள்ளனா ஒரு மூன்றாம் வகுப்பு வரை தான் படிப்பாங்க. ஓகேவா? அப்ப மூன்றாம் வகுப்பு வரை தான் படிப்பாங்க. அந்த மாணவ மாணவிகளுக்கு அடிப்படையான எழுத்தறிவும் எண்களை பற்றிய ஒரு ஆமாம், இலக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே வந்து இதை கம்ப்ளீட் பண்ணணும், அதான் ஓகேங்களா. ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஜூன் பதிமூணு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திரு திருவள்ளூர் மாவட்டத்தில் கொண்டு வந்திருப்பாங்க. இது திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் இருந்தாலும் நம்ம பார்க்காம மறந்துட்டு போகக்கூடாது. முக்கிய முக்கியமான ஸ்கீம் இது. தொடக்கம் இது எதை பற்றியது, எந்த வயதுக்குட்பட்ட எட்டு வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கு அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவு பெறல் வேண்டியதாக தொடங்கப்பட்டது. இலக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் தான் இலக்கு. ஓகேவா? இப்போ நடப்பாண்டில் என்ன பண்ணிருப்பாங்கன்னா கிட்டத்தட்ட பத்து வயசு, ஓகேவா, எட்டுன்னு ஸ்டார்ட் பண்ணதை பத்து வயசு கொஞ்சம் அதிகப்படுத்திருப்பாங்க. அதாவது நான்காம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கும் இதை கொண்டு போய் சேர்த்திருப்பாங்க. ஓகேவா? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொடங்கப்பட்ட ஒரு முக்கியமான ஸ்கீம் தான் இந்த எண்ணும் எழுத்தும் திட்டம், ரொம்ப முக்கியமானது. அடுத்து செவன்த் ஒன். அடுத்து வைப்பர் திட்டம். ஓகேங்க, வைப்பர் மிஷன் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு திட்டம். ஓகே, வைப்பர் திட்டம் என்னன்னா volatiles investigating polar exploration rover. ஓகேங்களா, ரொம்ப முக்கியமானது. இது நாசா, ஓகேவா, அமெரிக்காவுடைய சர்வதேச விண்வெளி மையம் நாசா, அதனுடைய சந்திர ரோவர், அதை பற்றிய ஒரு ஸ்கீம் தான், திட்டம் தான் வைப்பர் திட்டம். என்னன்னா நிலவினுடைய தென் துருவத்தை வந்து ஆய்வு செய்யும் ஒரு முக்கியமான திட்டம் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நூறு நாட்கள் சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. இப்போ இது எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா அங்கே நிலவில் இருக்கிற அந்த வளங்கள், அது நீராக இருக்கட்டும், மனித வாழ்வுக்கு தேவையான முக்கியமான வளங்கள் அங்கே என்ன சொல்லிட்டு அதை பற்றி முழுக்க முழுக்க அதை பற்றிய போகிறது தான் இந்த வைப்பர் திட்டம். ஓகேவா? யாருன்னா நாசா. ஓகேவா? திட்டம் யார் செயல்படுறதா பார்த்தீங்கன்னா நாசா தான். ஓகேவா? முக்கியமானது நாசா. இந்த வைப்பர் திட்டம் ரொம்ப முக்கியமானது, பார்த்துக்கணும். என்னுடைய நோக்கம் இதான். ஓகேங்களா? அடுத்து நைன்த் ஒன் பார்த்து காட்சி கிரேக் அப்படின்ற ஒரு பேரிச்சப்பழம். ஓகேங்களா? காட்சி கிரேக் அப்படின்ற பேரிச்சப்பழத்துக்கு சமீபத்தில் புவிசார் குறியீடு, ஓகேவா, புவிசார் கொடுத்துருப்பாங்க. இந்த யார் வேணா குஜராத், எந்த மாநிலம் கேட்டீங்கன்னா குஜராத். என்ன கொஸ்டின்னா சமீபத்தில் காட்சி கிரேக் அப்படின்ற ஒரு பேரிச்சை பழத்திற்கு புவிசார் குறியீடு பெற்ற மாநிலம் அப்படின்னு கொஸ்டினா இருக்கும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா குஜராத். இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? காட்சி கிரேக் அப்படின்ற ஒரு பேரிச்சம்பழம் எதுக்கு புவிசார் குறியீடு வாங்கியிருக்காங்க, எந்த ஸ்டேட்னா குஜராத். ஓகேங்களா? அடுத்து ரொம்பமானது சாங்கி விமான நிலையம் சிங்கப்பூர். ஓகேவா? என்னன்னா சாங்கி விமான நிலையம் சிங்கப்பூர். என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஸ்கைட்ராக்ஸ் வெளியிட்ட உலகின் சிறந்த விமான நிலையம் பட்டியலில் முதலிடம். ஓகேவா? முதலிடம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சாங்கி விமான நிலையம் சிங்கப்பூர். இதுதான் வந்து முதல் இந்த பட்டியலில் முதல் முதல் தரவரிசை ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சாங்கி விமான நிலையம் சிங்கப்பூர். ஓகேங்களா? இது மூணு முக்கியமானது. இது வந்து குஜராத், இது வந்து சாங்கி விமான நிலையம் சிங்கப்பூர். என்னன்னா ஸ்கைட்ராக்ஸ் வெளியிட்ட உலகின் சிறந்த விமான நிலையமான பட்டியல் தரவரிசை பட்டியலில் முதலிடம் யாருன்னா நம்முடைய சாங்கி விமான நிலையம் தான். ஓகேங்களா? அடுத்து ஒன்று பார்க்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம். ஓகே, உத்தரப்பிரதேசத்துல கான்பூர். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய முதல் வெடிமருந்து ஏவுகணை தயாரிப்பு வளாகம் அமைச்சிருக்காங்க. இந்தியாவினுடைய ஃபர்ஸ்ட் இந்தியாவுடைய முதல் வெடிமருந்து ஏவுகணை தயாரிப்பு வளாகம் எங்கன்னா நம்முடைய உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற கான்பூர் அப்படின்ற பகுதியில், கான்பூர்ல நம்மளுடைய யூபியில். ஓகேங்களா? இது ஒரு தனியார், இது யாரு இது செயல்படுத்துறா தனியார் தான் அந்த அதானி குழுமம். ஓகேவா? அந்த அதானி குழுமம் பண்றதா இது ரொம்ப முக்கியமானது. பார்த்துக்கலாம், டைரக்டா கொஸ்டின் இருக்கலாம். அப்படியே எந்த பிளேஸ்னா உத்தரப்பிரதேசத்துல கான்பூர். ஓகேங்களா?
சமீபத்துல டெங்கு காய்ச்சல், அதாவது டெங்குவால் சுகாதார அவசர நிலை பிரகடனம், ஓகேவா, அவசர நிலை எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணிருக்காங்க. எந்த நாடுன்னு கேட்பாங்க, ஓகேவா, பெரு. ஓகேவா, தென் அமெரிக்க நாடான பெரு கண்ட்ரி. ஓகேவா, பெரு நாடு. ஓகே, நாட்டோட பேரு பெரு தான். ஓகேவா, டெங்குவால் சுகாதார அவசர நிலை பிரகடனம் அமல்படுத்திய நாடுன்னு பாத்தீங்கன்னா பெரு. ஓகே, இந்த நாட்டோட தலைநகரம் பாத்தீங்கன்னா லிமா. இந்த நாட்டோட தலைநகர் கேட்கலாம், லிமா. ஓகேங்களா, ஞாபகம் இந்த டெங்கு. அப்ப இந்த டெங்கு பத்தி தெளிவா பாத்துக்கலாம் நம்ம சயின்ஸ்ல நல்லா பாருங்க. இது எதன் மூலமா பரவுது, எதன் மூலமா உண்டாவுது, ஓகேவா, அதனோட எல்லாத்தையும் தெளிவா பாத்துக்கோங்க. இப்போதைக்கு நம்ம இதை மட்டும் தெளிவா பாத்துக்கலாம். பெரு கண்ட்ரி, இது ஒரு தென் அமெரிக்க நாடு. ஓகேங்களா, தலைநகர் லிமா. ஓகேங்களா, இதை மட்டும் பாத்துக்கோங்க. அடுத்து ஃபிஃப்டீன் கண்ட்ரி. இது ரொம்ப முக்கியமானது, அறிவுசார் சொத்து குறியீட்டு பட்டியல். ஓகேங்களா, அது உலகளாவிய அறிவுசார் சொத்து குறியீட்டு பட்டியலில் இந்தியாவினுடைய இடம் என்ன? ஓகேவா, இந்த இது இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. இது மாதிரி இந்த மாதிரி டைப் ரொம்ப முக்கியமானது. நாற்பத்தி ரெண்டாவது இடம். ஓகேங்களா, அதாவது உலகளாவிய அறிவுசார் சொத்து குறியீட்டு பட்டியலில் இந்தியாவினோட இடம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு. ஃபர்ஸ்ட் பிளேஸ் யார் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ. ஓகேங்களா, முதல் இடம் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ. ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். இது மாதிரி மாடல் வந்திருக்கு ஆல்ரெடி. உலகினுடைய முதல் வேத கடிகாரம் சமீபத்தில் நியூஸ் அது. உலகினுடைய முதல் வேத கடிகாரம் எங்க நிறுவிருக்கான்னு பாத்தீங்கன்னா நம்முடைய மத்திய பிரதேசம். ஓகேவா, மத்திய பிரதேச மாநிலத்துல உஜ்ஜயின் அப்படின்ற பிளேஸ். ஓகேவா, ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். உலகினுடைய முதல் வேத கடிகாரம் மத்திய பிரதேசத்துல கொண்டு வந்திருப்பாங்க உஜ்ஜயின்ற பிளேஸ்ல. கிட்டத்தட்ட இதுல எவ்வளோ ஹவர் பாத்தீங்கன்னா முப்பது மணி நேரம் இருக்கும். ஓகேவா, முப்பது மணி நேரம். நம்மளுடைய இதுல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து டுவெல் ஹவர்ஸ் தான் இருக்கும் சுத்தும்படி. இதுல முப்பது மணி நேரம் காட்டுது. ஓகேங்களா, ரொம்ப முக்கியமானது. அடுத்து இந்தியாவினுடைய மிக நீளமான கேபிள் பாலம். இந்தியாவினுடைய மிக நீளமான கேபிள் பாலம் எங்கன்னு கேட்டா எங்க தொடங்கியிருக்காங்கன்னா குஜராத்ல. ஓகேவா, ரொம்ப முக்கியமானது இதுவும். இந்தியாவுடைய மிக நீளமான கேபிள் பாலம் குஜராத்ல கொண்டு வந்திருப்பாங்க. டிஸ்டன்ஸ் பாத்தீங்கன்னா ரெண்டு புள்ளி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர். ஓகேவா, ரெண்டு புள்ளி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர். அப்ப முதல் வேத கடிகாரம் மத்திய பிரதேசம், அங்க இருக்கிற உஜ்ஜயினில. அடுத்து இந்தியாவுடைய முதல் நீளமான கேபிள் பாலம் பாத்தீங்கன்னா குஜராத்ல கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து அறிவுசார் சொத்து குறியீட்டு பட்டியல் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு. இந்தியாவுடைய பிளேஸ் பார்த்தீங்கன்னா forty two. First place U S A. ஓகேவா, ரொம்ப முக்கியமானது. அதை எழுதி வச்சுட்டு படிங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து நெக்ஸ்ட் இதில் பார்க்கலாம்.